Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேங்க. அது என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை பன் பரோட்டா. இது நம்ம வீட்டில் ஈஸியாகவே செய்யலாம், ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஆனால் இதில் ஒரே ஒரு கஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவை நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுட்டு மினிமம் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் இதை வந்து நல்லா ஊற வைக்கணும். இந்த ரெசிபியை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் என்னோடய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாவு பிசையறதுக்கு நான் பெரிய பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நான் நூறு எம்எல் பால் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூனில் கொஞ்சம் கம்மியாக நான் சுகர் சேர்த்து ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கிறேங்க. இது நல்லா கரைஞ்ச பிறகு நான் வந்து மாவு சேர்த்துக்கிறேன். அஞ்சு கிளாஸ் அளவு மைதா மாவு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பால்லையே இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எடுத்தோன்னே அப்படியே பிசையாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து கையால் உதிர்த்து உதிர்த்து பிசைஞ்சிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து மாவை பிசைஞ்சிக்கலாம். நான் பால் இருந்த கப்புலேயே தண்ணி ஊற்றி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கிறேன். இப்படி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி பிசையணுங்க. அப்போ தான் பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். இதை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். கண்டிப்பாக இதை மூடி வச்சு தாங்க ஊற வைக்கணும். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. பிசைஞ்சிட்டு மறுபடியும் வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இந்த டைமில் நம்ம வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மூடி வச்சு ஊற வைக்கலாம். ஆனால் நான் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணலை. இனிமேல் நம்ம நிறைய எண்ணெய் சேர்த்துக்க போகிறோங்க. அதனால் நான் எண்ணெய் அப்ளை பண்ணல. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக செகண்ட் டைம் மாவு ஊற வைக்கும் போது எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். மாவை வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கையை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு உருண்டை ஷேப் கிடைக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்படி உருண்டை பிடிக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் கட்டிங் போர்டில் வச்சு ஒரே ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு எனக்கு எட்டு பரோட்டா வந்திருக்கு. இப்போ வந்து நான் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். எல்லா உருண்டையிலையும் கொஞ்சம் நிறையவே நான் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். இதை மறுபடியும் மூடி வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இந்த டைமில் நீங்கள் கூட நேரம் இந்த மாவை வந்து ஊற வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், மாவு தொட்டு பார்க்கவே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதை வந்து பரோட்டாவுக்கு நம்ம வீசிடலாம். barotta வீசுறதுக்கு நீங்கள் ஸ்லாப்லேயே செய்கிறதுனாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரே இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரே வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக பார்த்து எடுத்துக்கணும். இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். பரோட்டாவை நம்ம உருட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கையால் கூட ப்ரெஸ் பண்ணலாம். ஆனால் கையால் ப்ரெஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி சப்பாத்தி உருட்டுற கட்டை வச்சு நீங்கள் உருட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கை வந்து வலிக்காது. கையால் வீச போகிறோன்னா நம்ம இந்த சைஸுக்கு உருட்டுனாலே போதும். இடது கையில் இருக்கிற நாலு விரலும் ஃபஸ்ட்டு கீழே பிடிச்சிக்கணும். கட்டை விரலை வந்து மேல் சைடாக வச்சுக்கணும். வலது கையில் நாலு விரலையும் மேலே வச்சுட்டு கட்டை விரலை வந்து கீழே பிடிச்சிக்கணும். இப்போ பரோட்டாவை வந்து நம்ம லேசாக ப்ரெஸ் பண்ணி பிடிக்கணும் கட்டை விரலால். இப்படி பிடிச்சிட்டு நம்ம வீசும்போது இடது பக்கமாக போயிட்டு வர மாதிரி வீசணும். இது ஃப்ளோரில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரேயில் செய்யும்போது ட்ரேக்கு கீழே ஒரு துணி விரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரே வந்து ஷேக் ஆகாது. இல்லைன்னா சம்டைம் நீங்கள் துணி போடலைன்னா ட்ரே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீசும்போதும் எண்ணெய் அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் வந்து நான் எண்ணெயே அப்ளை பண்ணல. நீங்கள் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஆயிலை வந்து குறைக்க முடியுமோ நான் அந்தளவுக்கு ஆயில் குறைச்சிருக்கேன். இப்போ வந்து வீசியாச்சு. எந்த அளவுக்கு உங்களால் வீச முடியுமோ அந்த அளவுக்கு வீசுங்க. எனக்கு பாருங்கள், கிளியவே இல்லை, ஒரு சின்ன ஓட்டை தான் வந்திருக்கு. அந்த அளவுக்கு நான் பெருசாக கிளியவே இல்லை. ஆனால் barotta வீசும்போது கிழிஞ்சாலும் பரவாயில்லை, ஏன்னா நம்ம இதை சுத்த தான் போகிறோம் மறுபடியும். இப்போ இது ஃபுல்லாக நல்லா மெல்லிசாக வீசியாச்சு. இந்த டைமில் இது மேலே வந்து எண்ணெயை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கணும். எண்ணெயை அப்ளை பண்ண பிறகு இதை லைட்டாக ஒரு தடவை லேசாக இழுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை சுற்றிடலாம். இதை ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த கடைசியில் வர எட்ஜை வந்து நீங்கள் கீழ் பக்கமாக ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். எல்லா உருண்டையும் நீங்கள் இந்த மாதிரி செய்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒன்று ஒன்றா இப்போவே கூட ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். நான் வந்து இப்போ உடனேவே சுட்டு காட்ட போகிறேன். இப்போது இந்த பரோட்டாவை வந்து நீங்கள் ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது, லேசாக ஒரு அழுத்த அழுத்தினாலே போதும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசைக்கல்லில் போட்டு இதை சுட்டுடலாம். தோசைக்கல்லை வந்து இப்போ நல்லா சூடு பண்ணியாச்சு. இதில் வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ பரோட்டாவை இதில் போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக விடணும். தோசை கரண்டியை வச்சு நல்லா மேலே வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈவனாக நல்லா வேகும்.
இப்போ வந்து ஹை ஃப்ளேம் வைக்கவே கூடாது, லோ ஃப்ளேமும் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கடைசி வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்கள். தோசைக்கல் வந்து உங்கள்கிட்ட பெரிய சைஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மூணு barotta கூட போடலாம். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டிங்கன்னா நடுவில் வந்து வேகவே வேகாதுங்க. அதனால் மீடியம் ஃப்ளேம் வச்சு வேக விடுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இதுதான் கடைசியாக ரொம்ப முக்கியமான ஸ்டெப்புங்க பரோட்டாவுக்கு. இப்போது சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து பரோட்டாவை வந்து அடிச்சிடணும். நான் ஒரு ரெண்டு barotta செய்துட்டேன். இப்போ வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து நான் இதை அடிச்சுக்கிறேன். பரோட்டாவில் படுற அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபோர்ஸாக கிளாப் பண்ணிங்கன்னா ஈஸியாக இதை வந்து அடிச்சிடலாம். டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சுவையான மதுரை பன் barotta தயாராகிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.